Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சிஸ்ரீ குருமுரளி. என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு என்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்? வருகின்ற சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி. வருகின்ற சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் எது சம்பந்தமாக சிறப்பாக இருக்கும்னு சொல்லி பார்க்க போறோம். நம்முடைய அம்மன் அருள் டிவில எல்லா கிரக பெயர்ச்சியும் கொடுக்குறோம். ஆங்கில மதம் கொடுக்குறோம், தமிழ் மதம் கொடுக்குறோம். எல்லா கிரக பெயர்ச்சிக்குமே நிறைய பேர் நம்மளுடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க. நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்காங்க, நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்காங்க. ஒரு சில பேர் ஜாதகம் எழுதவும் திருக்கணித முறைப்படி எழுதவும் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ எல்லாமே பாருங்க, அம்மனுடைய அருள் டிவில பாருங்க, எல்லாமே கோவில் ஸ்தலம் தான் என்னுடைய வீடியோ பதிவு பண்ண பண்றோம். நம்மளுடைய சேனலை பார்த்தா உங்களுடைய ஒரு புத்துணர்ச்சி வரணும். இப்ப இந்த சுக்கிர பகவான் எது மாதிரி யோகத்தை கொடுக்க போறார்? யாருமே ஆசை இல்லாத மனிதனே கிடையாது. சுக்கிரன் வரார்னா நம்முடைய ஆசையில பூர்த்தி பண்ண வர்றாருன்னு அர்த்தம். சொகுசு காரு, சொகுசு பங்களா, மனை ஆண்களுக்கு மனைவியை காட்டக்கூடிய கிரகம், உல்லாசமாக இருக்கக்கூடிய கிரகம், திடீர் யோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் எல்லாமே சுக்கிர பகவான் தான். நம்ம ஜாதகத்துல சுக்கிரன் நல்லா இருந்தாதான் நான் உல்லாசமாக வாழ முடியும். அப்படிப்பட்ட கிரக பெயர்ச்சியை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அதுவும் உச்சமான சுக்கிர பெயர்ச்சி. இது வந்து அவரு உச்சமாக போறாரு. அப்ப எது மாதிரி யோகத்தை கொடுக்க போறாரு அப்படின்னு பார்ப்போம். இதுல இந்த பெயர்ச்சி எப்ப ஆகிறார் சுக்கிர பகவான்? கரெக்டா பாத்தீங்கன்னா மார்ச் மாசம் முப்பதாம் தேதி அவர் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். புரட்டாதி நட்சத்திரம் நாலாம் பாதத்துக்கு அவர் பெயர்ச்சி ஆகிறார். ஆகி ஏப்ரல் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை அவர் மீன ராசியில உச்சமா நிக்கிறார். நான் எல்லாமே நான் உச்சமான பலனை கொடுக்கிறேன்னு சொல்லி சுக்கிரன் பலமா இருக்கிறார். அப்ப இந்த பனிரெண்டு ராசிக்கும் எது மாதிரி யோகத்தை கொடுக்க போறான்னு பார்ப்போம். இதுல கடைசி முட்டு வீடியோ பாருங்க. பாருங்க தனுசு ராசி என்பர்களே, பொதுவாக தனுசு ராசி கால புருஷனுடைய ஒன்பதாவது ராசி தாங்க இந்த தனுசு ராசி. தனுசு ராசியில பிறந்துட்டா பாருங்க, நல்ல ஒரு ஆன்மீக சிந்தனை யார்கிட்ட இருக்குன்னா தனுசு ராசி என்பது நிறைவேறிட்டு இருக்கும்.
நல்ல அறிவு சிந்தனை, இவங்க மாதிரி யாரும் சிந்திக்க முடியாது. தனுசு ராசியில பிறந்துட்டாவே பயங்கரமா சிந்திப்பாங்க. அது மட்டும் இல்லாங்க, நிறைய பேர் படிப்பு கல்வியில சிறந்து விளங்கக்கூடிய நபர்கள் யாருன்னா தனுசு ராசி என்பர்கள். புத்திசாலி குணங்கள் நிறைய இருக்கும். குடும்பத்தை இவங்க தான் தந்தை மாதிரி தாய் மாதிரி எடுத்து பார்க்கக்கூடிய கெப்பாசிட்டி தனுசு ராசியில உண்டு. ஒரு லட்சியத்தை அடையணும்னா கண்டிப்பா அந்த குறிக்கோள் வச்சு அந்த லட்சியத்தை அடையுங்கிற சிந்தனை தனுசு ராசியில இருக்கும். யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பழகணும், காரியத்தை சாதிக்கிறதுக்கு எப்படி வேணா பழகக்கூடிய தன்மை நிறைய உண்டு. இதுலயுமே நேர் வழியை மட்டும் யூஸ் பண்ணக்கூடிய நபர்கள் தனுசு ராசி தனுசு லக்ன அன்பர்கள். தனக்கென ஒரு தனி வழியில போகக்கூடிய நபர்கள் இந்த ராசி இந்த நட்சத்திரத்தில் உள்ளவங்க கண்டிப்பா இருப்பாங்க. இந்த லக்னமும் இந்த ராசியும் பொருந்தும். இதுலயுமே நேர்மையான வழி, நேரான வழி, நேர்மையான குணம், நல்ல ஒரு அறிவு சிந்தனை நீங்க தாங்க. பிறந்த இடத்த விட்டு வெளிநாடு வெளியூர்ல போய் பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்களும் நீங்க தாங்க. தன்னுடைய குடும்பத்து மேல நிறைய அக்கறை எடுத்துக்கூடிய நபர்களும் நீங்க தாங்க. தன்னுடைய அம்மா மேல, குடும்பத்து மேல, வீடு, இடம், பூமி எல்லாமே உங்களுக்கு நிறைய ஆசை இருக்கும். இது சம்பந்தமாக தனுசு ராசியில பிறந்துட்டாவே இதுலயுமே ஒரு தன்மானத்தோட வாழக்கூடிய நபர்கள் தனுசு ராசி என்பர்கள். அப்படிப்பட்ட தனுசு ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான பலனுக்குள்ளதான் கொண்டு போறேன். ஃபுல்லா வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு இந்த பலனை எடுங்க. ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அப்ப அந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. அப்ப விதி ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க, உங்களுக்கு துல்லியமான பலன் எடுக்கலாம். ஏன்னா நம்ம உடம்புல ஒன்பது நவகிரக ஒளிகள் இயங்குது. அதுல எந்த ஒளிகள் யோகமான ஒளிகளோ அது யோகமான பலனை கொடுக்கும். எப்ப அந்த திசைகள் வரும்பொழுது நல்லா பாத்துக்கணும். எந்த கிரகங்கள் நம்முடைய பிறப்பு ஜாதகத்துல பலவீனமா இருக்கோ அந்த பலவீனமான திசை வரும்போது அந்த பலவீனத்தை அவங்க சந்திப்பாங்க. அப்ப பிறப்பு ஜாதகம் தான் நம்முடைய முடிவு பண்ணும். நம்முடைய எல்லா விஷயத்தையும் பிறப்பு ஜாதகம் தான் முடிவு பண்ணும். அதனாலதான் லக்னம் என்பது உயிருங்கிறாங்க, ராசிங்கிறது உடலுங்கிறாங்க. நீங்க ஜாதகம் பார்க்கணும்னு சொல்லுவாங்க, இத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த பையன் கஷ்டப்படுவாப்புல, இதுக்கப்புறம் நல்லா இருப்பாரு, இவர் இந்த சம்ம இந்த இது சம்பந்தப்பட்ட விஷயத்துல நல்லா அனுகூலமா இருப்பாரு, வெளிநாடு போவாங்க, வெளியூர் போவாங்க, கல்வியில சிறந்து போவாங்க, ஏதோ சொல்லுவாங்க. ஒரு ஜாதகத்துல கிரக அமைப்பை வச்சு சொல்லுவாங்க. அந்த கிரகம் திசை புத்தி வரும்போது இந்த இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் இவருக்கு நல்லா இருக்கு ஏதாச்சும் சொல்றாங்க, திசா புத்தியை வச்சு சொல்றாங்க. அப்ப திசா புத்தியை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, பொது பலனே எனக்கு கரெக்டா இருக்குங்கிறாங்க. சில பேர் பொது பலனே எனக்கு வாழ்நாள் பலன் கரெக்டா இருக்குங்கிறாங்க. உங்க ஜாதக திசா புத்தி தான் ஃபர்ஸ்ட்.
லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். பிறந்த தேதி பிறந்த நேரம் தான் ஒரு மனிதனுடைய கர்மவனையை முடிவு பண்ணணும். நம்ம உடம்புல ஒன்பது கிரகங்கள் இயங்குது. ஒவ்வொரு கிரகமும் ஒரு பொறுப்படுத்துக்கும். அந்த கிரகங்கள் அந்த நேரத்துல வரும்போது, அந்த காலகட்டம் வரும்போது அந்த பலவீனத்தை சந்திச்சுதான் ஆகணும். எல்லா யாருமே கர்ம வினை இல்லாம அந்த கலியுகத்துல பிறக்க முடியாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கர்ம வினை கொடுத்திருப்பார் இறைவன். அதை பொறுத்து தான் இங்க பலன்கள் மாறுபடும். ஏன்னா தனுசு ராசி என்பது நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க, நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்காங்க, ஒரு சில பேர் ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லேயே திரு அருளே கிடையாது. நான் போடக்கூடிய வீடியோ எல்லாமே பாருங்க, கோவில் ஸ்தலத்தை என்னோட வீடியோ பதிவு பண்ணணும். ஆன்மீக பயணம் குறைஞ்ச நாள் தான் நம்ம ஆன்மீக பயணத்தை நோக்கி போயிட்டு இருக்கோம். நிறைய சப்போர்ட் பண்றீங்க. அதனாலதான் எல்லா வீடியோ என்ன சொல்லுவீங்க, ஒரு பொது பலனா பாருங்க, ஃபுல்லா வாழ்நாள் பலனா பாத்துக்காத பார்க்காதீங்கன்னு சொல்றேன். ஏன்னா தொடர்ந்து நம்ம மாத பலன் கொடுக்குறோம், ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம், எல்லா கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். இப்ப கிரகங்கள் எங்க எங்க அமைப்புல இருக்கா அதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலன் கொடுக்குறோம். பொதுவா பாருங்க, உங்க ராசியிலேருந்து மூன்றாம் பாவத்துல செவ்வாய் பகவானும் சனி பகவானும் சஞ்சாரம் செய்யறாங்க. அதாவது கும்ப ராசியில கும்ப ராசியில சஞ்சாரம் செய்யறாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா நாலாம் இடத்துல பார்த்தோம்னா உங்களுக்கு சூரிய பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான், செவ்வாய் பகவான் நாலு கிரகங்கள் சஞ்சாரம் செய்யறாங்க. அதாவது நாலாம் பாவத்துல அதுவும் மீன ராசியில. அடுத்து ஐந்தாம் பாவத்துல பார்த்தோம்னா குரு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு மேச ராசியில. பத்தாம் பாவத்துல கேது பகவான்கிற கிரகம் சஞ்சாரம் செய்யறாங்க. நல்லா பாத்துங்க, கன்னிகா ராசியில. இதுல ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பார்த்தா சூரிய பகவானும் பெயர்ச்சி ஆகிறார். ஐந்தாம் பாவத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார், திரிகோணஸ்தானத்துக்கு வர்றார். குருவோட சேர்ந்து உங்களுடைய ராசி அதிபரோட சேர்ந்து சூரியன் சேரப்படுறார். பதிமூணாம் தேதிக்கு அப்புறம் ஏப்ரல் மாசம் இருபத்தி மூணாம் தேதிக்கு அப்புறம் நாலாம் பாவத்துக்கு போறாரு. அதாவது செவ்வாய் பகவான். இந்த கிரக அமைப்பு மட்டும்தான் அந்த காலகட்டத்தில் இருக்கு. மற்ற கிரகம் அதே மாதிரி இருக்கும். சுக்கிர பகவான் பாருங்க, ஒரு மனிதன் சுக்கிர வரனா ஆசையை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் தான். யாருமே ஆசை இல்லாத மனிதனே கிடையாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஆசை இருக்கும்ல, லைஃப்ல எப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும். உல்லாசமான கிரகம் எதுனா அந்த சுக்கிர பகவான் சொல்றாங்க. லைஃப்ல நல்ல உல்லாசமான ஒரு வாழ்க்கை வாழணும் அப்படின்னா யாரு வேணும்னா சுக்கிர பகவான் ஜாதகத்துல நல்லா இருக்கணும். காரு, பங்களா, ஒரு உல்லாசமானதுக்கு எல்லாம் அதிபதி யாரு? மெயினா ஆண்களுக்கு மனைவியை காட்டக்கூடிய கிரகம் யாருங்க? சுக்கிர பகவான் தாங்க. இனிப்புக்கு காரகர் அவர் தாங்க. கல்லைக்கு காரகர் அவர் தாங்க. இசைக்கு காரகர் அவர் தாங்க. சுக்கிரன் இருந்தாலும் நீட்டா ஆகும். சுக்கிரன் யாருங்க நல்லா இருக்கான் பாருங்க, நல்லா ஒழுக்கமான குணம் இருக்கும். ஒருத்தரை பார்த்த உடனே பார்க்க பார்த்தவொடனே ஒரு அழகான தோற்றத்தை காட்டக்கூடிய கிரகம் யாரா? சுக்கிர பகவான் தான். ஒருத்தர் முக லட்சணமா தோற்றமா இருக்க பாருங்க, பாருங்க, ஒரு ஜாதகத்துல சுக்கிர பகவான் பலமா இருப்பார். அப்ப எதுலையுமே சுக்கிர பகவானுங்கிறது நம்ம வாழ்க்கையில முக்கியமான கிரகம். இந்த பயிற்சியை பத்தி நம்ம பார்க்க போறோம். பொதுவா பாருங்க, உங்களுக்கு பாருங்க, என்னை பொறுத்தவரை இந்த சுக்கிர பயிற்சிங்கிறது வாழ்க்கையில நிறைய ஒரு வெற்றி வெற்றியை கொடுத்துட்டு போயிட்டே இருக்கிறாரு. ஏன் வெற்றியை கொடுக்குறாரு? சுக்கிரன் உச்சமாக இருக்க உங்க உங்களுடைய ராசி வீட்டுலதான் உச்சமாகிறார். அப்ப இதுக்கு முன்னாடி உள்ள தடைகள்லாம் பாருங்க, பொருளாதாரம், வருமானம், இன்கம் எல்லாமே கடன்ல போய் நிக்குது பாருங்க. உங்களுக்கு சில பேருக்கு சனி பகவான் சரியா இல்லைன்னா கடன் பிரச்சனை, வருமான பிரச்சனை, குடும்பத்துல பிரச்சனை எல்லாமே அப்படியே டோட்டலா அப்படியே ஒரு கண்டினியூவா வந்துகிட்டே இருக்குது. எதிர்பார்த்த அளவுக்கு சிறப்பான ஒரு பலனை கொடுக்கல. குடும்பத்துல ஒரு விரைய செலவை நிறைய கொடுத்துருக்காரு.
குடும்பத்துல நிறைய செலவுல கொடுத்திருக்காரு. குழந்தைகளுக்கு மருத்துவ செலவுகள், வேலை உத்தியோகத்துல வரி நிறைய பேருக்கு தனுசு ராசியில பிறந்தவங்க எல்லாம் பாருங்க, சம்பந்தம் இல்லாம ஒரு வேலையை விட்டு திடீர்னு ஓடி இருப்பார். எல்லாம் வேலையை மாத்திருப்பார். வேலை உத்தியோகம் சரியா இருந்திருக்காது, எல்லாமே தடை தாமதமா இருந்திருக்கும். வேலை உத்தியோகம் ஒரு முன்னேற்றமே வேலை உத்தியோகத்துல கிடையவே கிடையாது. தனுசு ராசி என்பதுலாம் ஒரு மந்தமான தன்மை தான் பார்த்தாங்க வேலை உத்தியோகத்துல. கணவன் மனைவி ஒரு பிரச்சனைகள், தடைகள், தாமதங்கள் எல்லாமே பார்த்தாங்க. ஏன் படிக்கக்கூடிய மாணவ மாணவி சொல்றேன், படிப்பு கல்வியே எதிர்பார்த்த அளவுக்கு வெளிநாடு வெளியூர்ல படிக்கணும் சரியாக ஒரு அமைப்பை கொடுக்கல இதுக்கு முன்னாடி. இனிமே என்னை பொறுத்தவரை இந்த தனுசு ராசிக்கு நல்ல டைம் வேலை செய்யும். கண்டிப்பா பயங்கலாம், வெற்றி எதை தொட்டாலும் வெற்றியா வந்து மாறும் பாருங்க. என்னை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு வெற்றி கிடைச்சே தீர்வுல மாற்று கருத்தே கிடையாது. தனுசு ராசிக்கு டைமிங் சூப்பரா கொண்டு போறாரு. சொல்லி வச்சு இறங்குனீங்கன்னா கரெக்டா அடிக்கலாம், வெற்றி அடிக்கலாம் சொல்றேன் உங்களுக்கு. சூரியன் வந்து சேர்ந்துட்டாரு பதிமூணாவது அப்புறம் உங்களுடைய லெவலே வேற லெவலுங்க. பாக்யாதிபதி உங்களை சேர்த்துட்டாரு, உங்க கூட சேர்ந்துட்டாருன்னா குருவோட சூரியன் எப்ப இணைகிறாரோ அங்க எல்லாமே யோகமா மாறும். ஏன்னா ரெண்டு கிரகம் நட்பு கிரகம் தான். அப்ப நிறைய யோ யோகத்தை கொடுக்குறாரு. எடுத்த முதல் பலனே திருமணம் நடக்காதெல்லாம் திருமணம் முடிஞ்சிரும். வீட்டுல ஒரு சுபகாரியம் பண்ண போறீங்க, வீடு கிரக பேசணும் இல்ல திருமணம், ரெண்டுல ஏதாச்சும் ஒரு விஷயம் கண்டிப்பா நடந்தே தீரும். இதுல மாற்றுக்கிறதே கிடையாது. உங்களுக்கு ஏழாம் வீட்டது யாரு? புதன். புதனோட யாரு இருக்கா? சுக்கிரன் இருக்கார். நீச பங்க ராஜ யோகமா மாறுது. அப்ப நீங்க வீடை கட்டுறீங்களா இல்ல திருமணத்தை பண்றீங்களா, சுபகாரியம் பண்றீங்களா கேட்கிறார் குரு பகவான். அப்ப இது ரெண்டுல ஏதாச்சும் ஒரு விஷயம் வரும். அப்ப நிறைய பேருக்கு பாருங்க, வீடு சம்பந்தப்பட்ட விஷயம், திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே சக்சஸ் பண்ணி கொடுக்குறாரு. வெளிநாடு வெளியூர் போவீங்க, கண்டிப்பா புடிச்ச வண்டிய காரோ பங்களாவோ நீங்க வாங்குவீங்க. சுக்கிர பகவான் நாலாம் இடத்துல உச்சமாகறதுனால இப்ப வீடு, வண்டி, வாகனம், டாக்குமெண்ட் பிரச்சனை, இடத்துல பிரச்சனை, பூமியில பிரச்சனை, எல்லா பிரச்சனையும் இப்ப ஒரு முடிவு கட்டிடுவாரு உங்களுக்கு. அப்ப நல்ல ஒரு டைமிங் இப்ப வேலை செய்யும் தனுசுக்கு. அப்ப வீடு, இடம், பூமி சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே சக்சஸ் ஆகும். வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை எப்படி இருக்கும்? சூப்பரா இருக்கும். குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான தருணத்தை கொடுக்க போறாரு இந்த காலகட்டத்துல பாத்துக்கோங்க. தனுசு ராசி என்று எல்லாமே வெற்றியா வந்து அமையுது. எந்த காரியம் எடுத்தாலும் சரி, இனிமே நீங்க போகக்கூடிய பாதை என்ன பாதை? சிங்கமான பாதை, சிறப்பான பாதை, வெற்றியான பாதை நோக்கி போறீங்க. தடைகளே இருக்காது உங்களுக்கு. எந்த ஒரு தடையும் இல்லாம நீங்க பயணிப்பீங்க. இனிமே சுக்கிரபான் வந்து பலப்படுத்துறா உங்களுக்கு. ஏன்னா யாரு அவர் அதிபதி? ஆறாம் வீட்டு. நிறைய வேலை கிடைக்காதெல்லாம் வேலை கிடைச்சிரும். இப்ப வெளியில கிடைக்கும் வேலை உத்தியோகம், வெளியில கிடைக்கும், வெளியூர்ல கிடைக்கும். நிறைய பேர் வேலை உத்தியோகம் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்துருவாரு. ஒரு ப்ரமோஷனான வேலை கிடைக்கும் பாருங்க தனுசு ராசின்பர்களுக்கு. எதிர்பார்த்தோட டாப்பான ஒரு பொசிஷனான வேலை கிடைக்கும் போது உங்களுக்கு. ஏன்னா உங்க ராசி அதிபதி வீட்டுல தான் அவர் உச்சமாகிறார் சுக்கிர பகவான். வெளிநாட்டை வேலை பார்க்குறேன், வேற கம்பெனிக்கு நான் ஓகே பண்ணிருக்கேன்னு சாங்ஷன் ஆகல, கண்டிப்பா இப்ப ஆகும். இப்ப வேலை உத்தியோகம் நிரந்தரமா உங்களுக்கு அமைச்சு கொடுத்துருவாரு, எந்த ஒரு தடைகள் இல்லாம. இப்ப நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு வேலை உத்தியோகம் சம்பந்தமா. அதே மாதிரி தொழிலு, பட்டே கிளப்பலாம். எந்த ஒரு தொழிலா இருந்தாலும் சரி, இனிமே தனுசு ராசிக்கு தொழில நான் கேரண்டி சொல்றேன், சூப்பரா டைம் இருக்கு. எதிர்பார்த்த ஒரு முன்னேற்றம், தொழில லாபங்கள் கிடைச்சிரும். பத்தாம் வீட்டு அதிபதி புதன், நான்காம் வீட்டு அதிபதி எல்லாம் சேர்ந்து பாருங்க. அதாவது பாருங்க, நாலாம் இடத்துல போய் உச்சமான சுக்கிர பகவான் சேர்ந்து லாபஸ்தான அதிபதி சேர்ந்து இருக்கிறார். அப்ப தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதகத்துல திசா புத்தியை பார்த்துக்கிட்டு அந்த திசா புத்தி வந்துச்சான்னு சொல்லி இப்ப தொழிலை புதுசா ஸ்டார்ட் பண்ணுங்க, நல்ல லாபம் கிடைக்கும். தொழில்ல எதிர்பார்த்ததை விட பயங்கரமான லாபம் கிடைக்கும். தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்த சொல்றேன். அப்ப நல்ல ஒரு முன்னேற்றங்கள் தொழில்ல உண்டு. இதுல நான் தடையே சொல்ல மாட்டேன். தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம் எந்த ஒரு தடையும் சொல்ல மாட்டேன். படிக்கக்கூடிய மாணவன் எல்லாம் பாருங்க, தனுசு ராசி படிப்பு கல்வி பாருங்க, சூப்பரா இருக்கும். நீங்க எந்த சப்ஜெக்ட் எடுத்து படிச்சாலும் சரி, இப்ப மார்க் அதிகமா இருக்கிறது தனுசு ராசியா இருப்பாங்க. பதினொன்னு கூடிய உச்சமாயிட்டானா பட்ட படிப்பு மேல் படிப்பு எல்லாத்தையும் டாப்பா கொண்டு போயிருவாருங்க. அப்ப உங்களுக்கு படிப்பு கல்வி நல்ல ஒரு எதிர்காலம் சூப்பரா இருக்கு. இதை பயன்படுத்திக்கணும், அவ்வளவுதான். வெளிநாட்டுல படிக்கிறோம் சரி, இங்க படிக்கக்கூடிய எல்லாத்துக்கும் பாருங்க, கல்விகள் நல்ல ஒரு வெற்றியை கொடுத்துக்கிட்டே இருக்காரு படிப்பு கல்வியில. அரசாங்க வேலை எழுதுனா தைரியமா எழுதுங்க. நிறைய பேருக்கு கண்டிப்பா அரசாங்க வேலை கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் கிடைச்சிடும். எப்படி பார்த்தாலும் இதுக்குள்ளே வந்துடும். இந்த சுக்கிர பெயர்ச்சி வர்றதுக்குள்ளே வந்துடும் அரசாங்க வேலை. இல்லை இதை தாண்டி வரும். ஜாதகத்துல அரசாங்க வேலை உங்களுக்கு ஜாதகம் லக்னாதிபதியோட தொடர்பு நல்லா பாத்துக்கோங்க. லக்னாதிபதியோட சூரியன் இருந்தாதான் இங்க அரசாங்க வேலை எல்லாம் கிடையாது. இப்ப ஜாதகத்தை பாத்துக்கோங்க. கண்டிப்பா நிறைய பேருக்கு இந்த கோச்சாரகரம் என்ன சொல்லுதுன்னா அரசாங்க வேலையை நான் கொடுப்பேங்கிறார் குடும்பத்து ரீதியில. அப்ப அரசாங்க ஆசிரியர் வேலைக்கு எழுதக்கூடிய நபர்கள், மெக்கானிக்கல் சம்பந்தமா எழுதக்கூடிய நபர்கள், எலக்ட்ரிக்கல் சம்பந்தமா எழுதக்கூடிய நபர்கள், எல்லாத்துக்கும் சொல்றேன், கம்ப்யூட்டர் சம்பந்தமா எழுதக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்குமே அரசாங்க வேலை கண்டிப்பா இதுல வருது. அதே மாதிரி பாருங்க, என்ன மனசுல ஆசை வச்சுன்னு அந்த ஆசை எல்லாமே வெளிப்படுத்தக்கூடிய நேரம் வருது. பொருளாதார வளர்ச்சி இனிமே சூப்பரா இருக்கும். தங்கமோ பொண்ணோ பொருளை வாங்குவீங்க. இதுவும் குடும்பத்துல நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. என்ன பிறகு சுக்கிர பயிற்சிக்கு இங்க கெட்ட பலன் சொல்றாப்புல உங்க அமைப்புல காட்டல, எல்லாமே நல்ல பலனா உணர்ந்து காட்டுறாரு. ஏன்னா சுகஸ்தானத்துல நாலு கிரகம் இணைஞ்சிருக்கு, கேந்திர யோகத்துல உட்காந்துருக்காரு. அப்ப இங்க கெட்ட பலன் சொல்ல முடியல தனுசு ராசிக்கு. அப்புறம் நிறைய நல்ல பலன் இருக்கு. ஜாதகத்துல தசாபதி சரியா இல்லைன்னா இங்க பாதிப்பு ஒரு சில பேருக்கு இருக்கும். மற்றபடி பாருங்க, நிறைய ஒரு மாற்றத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுக்குறாரு. உடம்பு பிரச்சனை பெருசா இருக்காது. உடல் சார்ந்த பிரச்சனை நம்ம பெருசா ஒரு பாதிப்பை கொடுக்க மாட்டார். தந்தையோட சொத்து, தாயுடைய பூர்வீக சொத்து, பூர்வீக இடம் எல்லாத்துக்கும் பிரச்சனை சரி பண்ணி கொடுத்துருவாரு. அரசியல்வாதிகள்லாம் பாருங்க, நல்ல ஒரு மாற்றம். நான் ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன், அரசியல்வாதிகள்லாம் பட்டையை கிளப்புவாங்க. எதிர்பார்த்த பொதுமக்கள்கிட்ட ஒரு நல்ல பேர் அந்தஸ்து கௌரவத்தோட இருக்கக்கூடிய நேரம் வருது பாத்துக்கோங்க. அரசியல்வாதிக்கு தான் சொல்றேன். அப்ப நல்ல ஒரு எதிர்காலத்தை சூப்பர் அமைச்சு கொடுக்குறாரு. மெயினா பெண்களுக்கு எந்த தொழிலா இருக்கட்டும், வேலையா இருக்கட்டும், தொழிலா இருக்கட்டும், உத்தியமா இருக்கட்டும், எல்லாத்துலயும் பெண்கள் சாதிக்கக்கூடிய நேரம் வருது. நிறைய ஒரு வெற்றிகள் தேடி வருது பெண்களுக்கு நான் சொல்றேன்.
அப்ப நல்ல ஒரு மாற்றம். அதை விட லாட்ரி யோகம் நம்மகிட்ட ஜாதகம் பார்த்து நிறைய கேட்கறதுல இந்த லாட்ரி யோகத்தை பத்தி பேச சொல்றாங்களே, கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் நிறைய பேருக்கு லாட்ரி யோகம் வருது, பாத்துக்கோங்க. அதுக்காண்டி அதுலயே பணத்தை போட்டு விரயம் பண்ணிடாதீங்க. ஜாதகத்தை பார்த்துட்டு தசாபதியை பார்த்துக்கிட்டு கண்டிப்பா லாட்ரி யோகத்தை எடுங்க, கண்டிப்பா யோகம் கிடைச்சிடும். ஏன்னா சுக்கிரன் உச்சமாயிட்டார், பதினொன்னு கூடிய வரை உச்சமாகிறார். இப்ப வெளிநாட்டு உள்ளவங்க லாட்ரி யோகம் எடுத்தா கண்டிப்பா இருக்குது. ஜாதகத்துல தசாபதி நல்லா இருந்தா இப்ப யோகத்தை எடுங்க, சூப்பரான டைம் வேலை செய்யும். அதே மாதிரி கமிஷன் பிசினஸ், எந்த பிசினஸா இருக்கட்டுமே, share marketing, real estate business, இது எல்லாமே லாபம் பயங்கரமா இருக்கும். கல்வி நிறுவனம் வச்சு நடத்தக்கூடிய நபர்கள், ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், பேங்க்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், பணம் சம்பந்தப்பட்ட வட்டி தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும். நகை கடை வச்சக்கூடிய நபர்கள், இந்த சுக்கிர பெயர்ச்சி பயங்கர யோகத்தை கொடுக்கும். ஏன்னா உங்க ராசியில ஒரு உங்க ராசி அதிபதி வீட்டை தான் உச்சமாகிறார். அப்ப நல்ல ஒரு பயங்கரமான ஒரு கெப்பாசிட்டியான ஒரு பலனை கொடுத்துருவாரு. அப்ப எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக வருது தனுசு ராசி என்பது. இந்த சுக்கிர பெயர்ச்சி வாழ்க்கையில மாத்தி கொடுக்குற எல்லா விஷயத்தையும் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. பெண்கள்லாம் சாதிப்பாங்க, விளையாட்டுத்துறை, ஸ்போர்ட்ஸ்லாம் பாருங்க சூப்பரா இருக்கும். இப்ப நம்ம நட்சத்திர பலன்குள்ள போனது, அவருடைய முதல் நட்சத்திரம் மூல நட்சத்திரம் பிறந்தவங்க ரொம்ப தனிமையை விரும்புவாங்க, ஷார்ட்டா இருப்பாங்க. எதுலையுமே தனிமையை விரும்பக்கூடிய நபர்கள் மூல நட்சத்திரத்துல பிறந்தவங்க தான். ஒரு தன்மானத்தோட வாழக்கூடிய நபர்கள் யாருன்னா அந்த மூல நட்சத்திரத்துல பிறந்தவங்க தான். கொஞ்சம் பிடிவாத குணம் இவங்கள்ட்ட நிறைய இருக்கும். என் வழி தனி வழி, என்னை விட்டு நான் இப்படிதான் இருப்பேன்னு சொல்லி இவங்க குணம் யார்கிட்ட இருக்கும்? மூல நட்சத்திரத்துல கண்டிப்பா இருக்கும். இவங்க யாரு பேச்சும் கேட்க மாட்டாங்க. உங்க மனசுக்கு என்ன படுதோ செய்யக்கூடிய கேரக்டரா இருப்பாங்க. ஆனா இயற்கையான ஞான அறிவு ஒரு மாதிரி திங்க் பண்ண முடியாது. ஒரு விஷயத்தை பார்த்தாலும் அதை கரெக்டா யோசிச்சு கரெக்டா சிந்திச்சு கரெக்டா பயணிப்பாரு. ஞானம் ஒரு வேலை கொடுத்தா அது ஒரு அந்த வேலையை பார்த்தா அந்த வேலையை கரெக்டா அப்படியே செய்யக்கூடிய கெப்பாசிட்டி இவங்ககிட்ட இருக்குது. மருத்துவம் நல்லா பாருங்க, மருத்துவம் துறைனா சூப்பரா இருக்கும். உங்க ஏழை மருந்து வாங்கி சாப்பிட்றது எல்லாமே நல்லா இருக்கும். டெய்லர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், வண்டி வாகனம் சம்பந்தமா வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், கெமிக்கல் சம்பந்தப்பட்ட வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், மண் சம்பந்தப்பட்ட விஷயம் பண்ணக்கூடிய பண்ணக்கூடிய தொழிலுமா பாருங்க சூப்பரா இருக்கும். இனிமே பாருங்க உங்களுக்கு எல்லாமே டாப்பா கொண்டாரு. தொழில நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்க போறாரு. தொழில்ல வேலை உத்தியோகம் சூப்பரா அமைச்சு கொடுப்பாரு. வெளிநாடு வெளியூர் யோகம் பயங்கரமா பட்டையை கிளப்ப போறீங்க. நண்பர்கள், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாமே சூப்பரா இருக்கு இந்த காலகட்டத்துல. எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே உங்களுக்கு வெற்றியா வந்து மாறுது இந்த நேரத்துல பாருங்க. சுக்கிர பயிற்சி கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். உத்தியோகத்துல இடமாற்றம் நல்லா இருக்கும். தொழில் மாற்றம் வரும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கண்டிப்பா அரசாங்க வேலை கண்டிப்பா உண்டு. ஏன்னா அவர் அஸ்தனத்துல போறாரு. அப்ப வெளிநாடு வெளியூர் யோகம்லாம் நிறைய பேருக்கு அள்ளி கொடுக்குறாரு. ஒரு இடத்தை சேஞ்ச் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி உங்களுக்கு வருது. அடுத்து மக நட்சத்திரத்துக்கு அப்புறம் எது?
அதாவது மூல நட்சத்திரத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா பூரா நட்சத்திரம். இந்த புராணத்துல பிறந்த பாருங்க, இனிமே எல்லாமே ஒரு நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. பூராட நட்சத்திரத்துல பிறந்தவங்க பாருங்க, இனிமே எல்லாமே வெற்றியா அமைச்சு கொடுக்குறாரு. ஏன்னா நிறைய ஆசை இருக்கும். இந்த பூராடத்துல பிறந்துட்டா வாழ்க்கையில இப்படி இருக்கணும் அப்படின்னு நிறைய மனசுக்குள்ள ஆசை ஓடிக்கிட்டே இருக்கும். உங்கள்கிட்ட லைஃப்ல இப்படி வாழணும் அப்படி வாழணும் நிறைய ஆசை இருக்கும். உங்களுடைய கற்பனை எல்லாமே நிஜமாக போகுது. பூராடத்துல பிறந்தவங்க வாழ்க்கையில நிறைய ஆசை, இந்த லைஃப்ல இப்படி இருக்கணும் அப்படின்னு நிறைய சிந்தனை இருக்கும். வேலை, உத்தியோகம், லாபம், வருமானம், இதை பத்தி உங்களோட மைண்ட் சிந்தனை ஓடிக்கிட்டே இருக்கும் புராணத்துல பிறந்தவங்களுக்கு. இனிமே புராணத்துல பிறந்தவங்க எல்லாமே வெற்றியா அமைச்சு கொடுக்குறாரு. நீங்க நினைச்ச காரியம் எல்லாமே பொண்ணா மாறுது உங்களுக்கு. சுக்கிரன் சூப்பராக வீடோ இடமோ வண்டியோ வாகனமோ பூமியோ வாங்குற யோகம் வருது பாருங்க. உல்லாசமா சுகபோகமா வாழ போறீங்க இந்த காலகட்டத்தில். சுக்கிர பயிற்சி படிப்பு கல்வி நல்லபடியா அமைச்சு கொடுத்துருவாரு. வேலை உத்தியோகத்தை நல்லபடியா அமைச்சு கொடுத்துருவாரு. வெளிநாடு யோகத்தை சூப்பரா அமைச்சு கொடுத்துருவாரு. எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்க பக்கம் எல்லாமே வெற்றியா வந்து அமையுதுங்க. அதே மாதிரி பாருங்க, கலை ஃபீல்டு சம்மந்தப்பட்டது, கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்டது, எழுத்துக்களை சம்மந்தப்பட்டது எல்லா வேலையும் டாப்பா கொடுக்குறாரு. ஒரு இடத்த சேஞ்ச் பண்ண போறீங்க, எந்த ஒரு முயற்சியை உங்க பக்கம் எல்லாமே வெற்றியா அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து உத்திராடத்துல பிறந்தவங்க இதுலயுமே தைரியமான குணம் இருக்கும். தன்னம்பிக்கை இவங்க விட மாட்டாங்க. இதுல பிறந்தா தன்னம்பிக்கையோட வாழக்கூடிய நபர்கள் உங்களுக்கு தாங்க டைமிங் சூப்பரா இருக்கு. ஒரு தலைமை பொறுப்புக்கு போக போறீங்க உத்திராடத்துல பிறந்தவங்க. இதுலயுமே கௌரவ அந்தஸ்தா இருப்பீங்க பாத்தீங்களா. நீங்க எவ்வளவு எவ்வளவு கஷ்டப்பட்டீங்களோ இந்த சுக்கிர பயிற்சியில பிறகு இனிமே கஷ்டமே வராது உங்களுக்கு. ஒரு தலைமை பொறுப்புக்கு போக போறீங்க, தன்மானத்தோட இருக்க போறீங்க, அரசாங்க வேலை கிடைக்க போகுது, ஒரு உயர்ந்த இடத்துக்கு போக போறீங்க, வேலை உத்தியோகம் நல்ல ஒரு மாற்றமா வரப்போகுது, தொழில நல்ல ஒரு அனுகூலம் கிடைக்க போகுது, குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது, குடும்பத்துல ஒரு சுபகாரியம் பண்ண போறீங்க, குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியா வர ஒரு அனுகூலத்தை பார்க்க போறீங்க. எந்த வேலையை எடுத்தாலும் இனிமே நீங்க தான் ஜெயிக்க போறீங்க. வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி தனுசு ராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியுள்ள பயிற்சியாக அமைகிறது.